வடசென்னை thiruvotriyur தொகுதிக்குட்பட்ட ஏழாவது வார்டு பகுதியில் அமைந்துள்ள தந்தை பெரியார் நகர் பகுதியில் நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பள்ளிக்கு கல்லூரிக்கு செல்பவர் என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலை ஆனது குண்டும் குழியுமாக இருப்பதாகவும், இது தொடர்பாக தங்கள் பலமுறை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், முப்பது ஆண்டு காலமாக சாலை வசதியே இல்லாமல் இருப்பதால் பணிக்கு செல்வோர் பள்ளி குழந்தை என பலரும் பாதிப்படைந்துள்ளனர் என்றும், இந்த சாலையானது சீடெக்ஸ் என்ற கம்பெனி உரிமை கோரும் நிலையில் ஒன்று அரசு அந்த நிறுவனத்திடம் பேசி சாலை வசதி அமைத்து தர வேண்டும் அல்லது அரசை எங்களுக்கு சாலை போட்டு தர வேண்டும் என அந்த பகுதியை சேர்ந்தவர் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தகவல் அறிந்து வந்த மணலி ஆய்வாளர் ராதாகிருஷ்ணன் பாதிக்கப்பட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சாலை அமைத்து தர நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததின் பேரில் பொதுமக்கள் தற்போது சாலை மறியல் கைவிட்டனர்.